நம்மளுடைய தட்பவெப்ப நிலைக்கு நாங்க கிழக்கு மேற்கு சொல்றோம். கிழக்கு மேற்கு சமயத்துல நம்மளுடைய காற்றுடைய இதை பார்த்தீங்கன்னா, டைரக்ஷனை பார்த்தீங்கன்னா, வாடை காற்று வடக்குல இருந்து வர்றது, தென்றல் காற்று தெற்குல இருந்து போறது. ஸோ வடக்கு தெற்குல தான் நம்மளுக்கு காற்றோட்டம் இருக்கு. அதை பேஸ் பண்ணி ஆடுகளுடைய கொட்டைகளுக்குள்ளார அந்த அந்த காத்து போயிட்டு அந்த அசுத்தமான காற்றை எடுத்துட்டு போகணுன்றது தான் இதனுடைய நோக்கம். ஆனா மேலை நாடுகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து சூரிய வெளிச்சம் கிடையாதுங்க. அவங்க வந்து கிழக்கு மேற்கு மேல வடக்கு தெற்குல போடுறாங்க. வடக்கு தெற்குல போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளார வந்து என்ன ஆகுனாக்க இந்த காற்றோட்டம் குறைஞ்சு போயிடும். காணாக்க உங்களுக்கு வந்து சூரிய சூரிய வெளிச்சம் அதிகமா இருக்கும், சூடாகி போயிடும், ஷெட்டு சூடாயிடும். அதை சுத்தி நீங்க மரங்களை வைக்கலாமே தவிர ஷெட்டு போடுறதுல முக்கியமான நோக்கம் என்னன்னா காற்றோட்டம். நம்ம வீடுகளிலேயே கூட நம்ம என்ன வைக்கிறோம், ஒரு ஜன்னலுக்கு எதிர்த்துல நம்ம வந்து இன்னொரு ஜன்னலை வைக்கிறோம், கிராஸ் வென்டிலேஷன் சொல்லுவோம். அது வைக்கிற மாதிரியான இடத்த செலக்ட் பண்ணுங்க, அது முக்கியம்.
கால்நடை வளர்ப்பு தொடர்பான தொழில்நுட்ப ஆலோசனைகள், பராமரிப்பு ஆலோசனைகள், மூலிகை முதலுதவி குறிப்புகள் பெறுவதற்கு யுவர் ஃபார்மின் பிளஸ் ஒன்று ஒன்பது நான்கு ஒன்பது நான்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் நாலு மூணு ஒன்பது அப்படின்ற அந்த எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் உங்கள் வாட்ஸ்அப்லேயே கிடைக்கும். மேலும் நீங்க பார்த்த காணொளி பிடித்திருந்ததுன்னா எங்களுடைய YourFarm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.